ஃபோனு காணோம், ஒரு சாவி காணோம், மனுஷன் வேதான் செத்துடுவான் போல ஏந்து வரத்துக்கு. இதெல்லாம் ஒரு மீட்டிங்கா? இதெல்லாம் சும்மா விடாதீங்க.
எதுவுமே கிடைக்கலையா?
ஃபோனும் கிடைக்கல, மனுஷன் மீண்டு வந்தா போதுன்னு இருக்குது. இதெல்லாம் ஒரு மீட்டிங்கா?
என்னன்னு சொல்லி வர வச்சாங்க.
விளையாட்டு பொருள் தரேன்னு சொல்லி வர வச்சானுங்க. ஊரில் வர 50 பசங்க கூட்டணும் வரன்றானுங்க. பார்த்தா ஒரு ஃபோனு காணோம், வண்டியே ஓத்த முடியுது பண்ணுங்க. போய் முன்னாடி போய் பார்த்தா
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
செங்காடு மோட்டர் இருந்தண்ணா.
எத்தனை பேர் வந்தீங்க?
5 பேர் வந்தது. இப்போ
உங்களுக்கு ஏதாவது பொருள் ஏதாவது காணாம போயிடுச்சா?
ஃபோனு காணோண்ணா.
போனா
ஃபோனு
முன்னாடி வா.
OnePlus phone 30,000 ரூபாய்.
உங்களை யார் கூட்டின்னு வந்தது?
டீம் நோட் பண்ணாச்சு.
உங்களை யார் கூட்டின்னு வந்தது?
எல்லாம் தகவல் தெரிஞ்சு வார்த்தை தானா?
மாவட்ட செயலாளர் கூட்டிட்டு வந்தார்.
ஆ.
மாவட்ட செயலாளர் அவர்கள் நேம் லிஸ்ட் நோட் பண்ணி ஒவ்வொரு ஊராக இளைஞர் செயலாளர்கள் வர சொல்லி மீட்டிங் வைக்கிறோம், நாங்கள் உங்களுக்கு நாங்கள் சலுகை செய்கிறோம் சொல்லிட்டு அனைவரும் அறிவித்தார்கள். ஆனால் இங்கே வந்து பார்த்தால் எதுவுமே தரவில்லை. அவங்கவங்க பாட்டுக்கு ஏதோ ஆட்டு மந்த மேயிற மாதிரி பொருள் கொடுத்து அனுப்பீர்கள், பொருள் கொடுத்து வச்சிட்டார்கள்.
ஆட்டு மந்த மாதிரி வந்து
நாங்கள் மிகவும் வருத்தமாக உள்ளோம். அது மட்டும் இல்லாமல் இங்க வந்த இளைஞர்கள் அனைவரும் மொபைலும் தனது வண்டியும் தொலைத்து விட்டு அங்கங்கே தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு மீட்டிங்கா? இதெல்லாம் ஒரு திமுக ஆட்சியா? இதுதான் அரசாங்கமா? என்ன ஆட்சி நடத்துறீங்க? இதெல்லாம் ஒரு திமுக ஆட்சி, மண்ணாங்கட்டி ஆட்சி, திமுக ஆட்சி.
எல்லாம் சும்மா விடாதீங்கண்ணா. சைடில் போட்டு கீங்கன்னு கீங்கண்ணா.
இதுக்கு பேர் தான் திமுக ஆட்சியா? அரசாங்கம் நடத்துறீங்களா இல்ல வேற என்ன நடத்துறீங்களா?
30,000 ரூபாய் ஃபோனு.
மொபைல்னா சும்மா வருது. ஒரு மீட்டிங் எங்க நடத்த தெரியல. இது பேர் திமுக ஆட்சியா? நம்ம உதயசூரியன் உதிக்கலாம்.
பெருசா ஒதுக்கி.
2026 தேர்தல் மாற்றம் நிச்சயம் நடைபெறும். ஒரு மயிரும் புடுங்க முடியாது திமுக. பாருங்க, மொத்த இளைஞர் அநேக செயலாளரும் இங்க வந்த ஒருத்தவத்தம் ஒரு ஓட்டு வாங்க முடியாது ஒருத்தனாலையும்.